அவங்கவுங்க வட்டத்தில் அழகாக வைங்க பார்க்கலாம்.
நம்ம பெரிய தட்டில் இருக்கிறோம்.
அவங்கவுங்க வட்டத்தில் வைங்க. ஜானல் செபஸ்டின் சூப்பராக வைக்கிறடா நீனு. ஆ, அழகாக வைக்கிறியே. ஆ, வைங்க வைங்க வைங்க, பொறுமையாக வைங்க.
நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்குப்பா, சூப்பராக வைக்கிற. ஆ, சூப்பராக இருக்கு. வைங்க வைங்க வைங்க.
இது என்னது?
ஒன்றுதும் அழகாக இருக்கு. எல்லாருமே இதுவும் அழகாக இருக்கு.
இது என்னது?
ஒன்றுதும் சூப்பராக இருக்கு.
நாங்க தான் ஜெயிக்க போறோம். நானா வர போறேன்.
ஆ, சூப்பர். எல்லாம் அழகாக அடுக்கிட்டு இருக்கீங்க. Very good. எல்லாருமே சூப்பராக அடுக்கிறீங்க. யார் முடிச்சிட்டா? யார் முடிச்சிட்டா?
விஷ்ணா.
முடிச்சிட்டியா? Very good. Clap பண்ணுங்க. விஷ்ணு தீரன் கிளாப் பண்ணுங்க. விஷ்ணு தீரன் முடிச்சிட்டியா? வா, சூப்பர்டா.
முடிக்கல யாரு தெரியுமா?
ம், வச்சுக்க.
நானும்.
கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு, கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு. விஷ்ணு தீரன் இங்க பாரு. சூப்பர் கண்ணா, வெல்டன். கை கொடு. வெல்டன். அடுத்து நெக்ஸ்ட் யார் முடிச்சிருக்கா? நீ முடிச்சிட்டியா? Very good Yugan, very good. கை கொடு. சூப்பர். ம், வேற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். நீ முடிச்சிட்டியா ரித்விகா? வெரி குட். கை கொடுமா, அந்த கைமா. வெல்டன்மா, வெல்டன்மா, சூப்பர்மா. அழகா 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 அடுக்கிட்டு இருக்கீங்கம்மா. சிறப்பு சிறப்பு. உட்காந்துக்க உட்காந்துக்க.